இந்த நல்ல நாளில் இன்றைய தினம் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற காட்டு தர்பார் ஆட்சியை எதிர்த்து ஆளுகின்ற அரசு மக்களுக்கு துணை நில்லாமல் மக்கள் விரோத போக்குகளையே தலையாய கொள்கையாய் கொண்டிருக்கின்றது. இதனை கண்டித்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க தலைவர் எங்கள் தளபதி அவர்கள் இன்றைய தினத்திலே சென்னையில் பிரதானமான இவ்விடத்தில் எம்எல்ஏ அலுவலகத்திற்கு பிற்புட பின்புறமாக சிவானந்த சாலையிலே தம்முடைய கண்டனத்தை இந்த தமிழக அரசிற்கு விரோதமாக எதிர்த்து தெரிவித்து சுமார் பத்தரை மணி அளவிலே இந்த ஸ்டேஜுக்கு வந்த எங்களுடைய தலைவர் அற்புதமான தன்னுடைய சொற்பொழிவுகளை நிகழ்த்தி இந்த தமிழகமே ஸ்தம்பிக்கும் அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை இந்த இடத்திலே நிர்ணயித்து ஆட்சியாளர்கள் அதிசயிக்கத்தக்க வகையிலும் ஆட்சியாளர்கள் அதிர்ச்சி அடையத்தக்க வகையிலும் பிரமாதமாக மிகவும் பிரமாதமாக ஒரு நிகழ்வினை ஏற்படுத்தினார்கள். எமது தலைவருடைய மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல அத்தாட்சிக்கு இந்த ஒரு நிகழ்வு ஒரு சாட்சி. இனியவர்களே, இன்றைய தினத்தில் லாக்அப் மரணங்கள் என்று சொல்லப்படுகின்ற காவலாளர்களுடைய காவல்துறையின் சார்பிலே கொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்வு, விசாரணை என்கின்ற பெயரிலே மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகள், இவைகளை கண்டித்து இவ்விடத்திலே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது என்பதற்கு இவ்விடத்தில் குழுமியிருந்த கூட்டம் ஒரு சாட்சி. நாங்கள் எங்கள் தளபதியினுடைய அற்புதமான இந்த நிகழ்வினை மனப்பூர்வமாக வரவேற்பது மட்டுமல்லாமல் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உண்டு என்பதை நாங்கள் தெள்ளம் தெளிவாக கோடிட்டு விரும்புகிறோம். இனியவர்களே, இவ்விடத்திலே குழுமி இருந்து தளபதிக்கு ஆதரவு தெரிவித்து ஆளுகின்ற இந்த அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கூடிய உங்கள் அனைவரையும் எங்களுடைய வளசரவாக்கம் நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது வட்டக்கழகத்தின் சார்பிலே பணிந்து வணங்கி அடையாளப்படுத்துகின்ற விதமாக எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு உரையை ஆற்றுவதற்காக வாய்ப்பளித்த E C R TV இந்த டிவி துறைக்கு வளசரவாக்கம் நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது வட்டக்கழகத்தின் சார்பில், தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நாங்கள் பணிந்து வேண்டி விரும்பி வணங்குகிறோம். நன்றி.